ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். அரசியல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. இன்னும் ஒன்றரை மாதம் தான் இருக்குது எலெக்ஷனுக்கு. ஸோ அடுத்த மாதம் வந்து எலெக்ஷன் டேட் அறிவிச்சிட்டாங்கன்னா ஸோ இன்னும் பரபரப்பாக இருக்க போகுது. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பனையூரில் வந்து விஜயண்ணா மனு கொடுத்துருந்தாங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரம் மனுக்கள் வந்து காலி. அதுவே வந்து இல்லை, காலியாக போச்சு. ஏன்னா அவ்வளோ கூட்டம். ஏன்னா எந்த ஒரு தமிழகத்திலுமே இல்லாத ஒரு அளவுக்கு ஒரு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணியிருக்குன்னா அது tvk மட்டும்தான். ஏன்னா அந்த மனு வாங்குறதுக்கு அத்தனை பேர் வந்து வாங்குறாங்கன்னா அந்த மனுவே காலி ஆயிடுச்சு, மறுநாள் வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்கன்னா அப்போ எந்த அளவுக்கு மக்கள் வந்து இந்த tvk தான் வேணுன்ற அளவுக்கு இருக்காங்கன்றது வந்து நமக்கு தெரியுது. ஒரு வயிற்றுச்சல் பிடிச்சவங்கலாம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு எப்படி சொல்றது, ஏன்னா ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் நம்ம காலையிலே வாங்கக்கூடாது. எங்கே எதிர்கட்சியும் வரக்கூடாது, ஆண்ட கட்சியும் வரக்கூடாதுன்றதான் மக்களோட எண்ணம். புதுசாக ஒருத்தர் வரட்டும்னால தான் மக்கள் வந்து இவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்கன்றது வந்து தமிழகத்துக்கே தெரியும். ஒருத்தர்னால அதை ஒத்துக்க முடியாது, புரிஞ்சிக்க முடியாது, வயிற்றுச்சல்னால வந்து அதை ஒத்துக்க மாட்டாங்க. அது அவங்களோட மென்டாலிட்டி. அது அதை நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை. ஏன்னா அந்த மனு வாங்குறதுக்கு அத்தனை பேர் இருக்காங்க. அதுவும் மேலே அந்த மனு வாங்குறதுக்கு அவ்வளோ பேர் வெயிட் பண்ணி அதில் அந்த மனு வேணும்னு சொல்லிட்டு அப்பவும் கிடைக்காம பதினாலாம் தேதி வரையும் டைம் இருக்கு, வந்து வாங்கிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நடுவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த இந்த பனையூர் ஸ்ட்ரீட்ல இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து வந்து இங்கே நிறைய க்ரௌடு இருக்கு, இங்கே இருக்க முடியல, ரொம்ப சவுண்டாக இருக்கு, அப்படி இப்படின்னு ஏதோ இந்த கொடை பூச்சின்னு வர்றது, இந்த கண்ணாடி போட்டுன்னு பேசுறது, எப்பவுமே இல்லாத மட்டும் அன்னைக்கு மட்டும் ஏன் திடீர்னு வந்து இத்தனை பேர் வந்து பேசுறாங்கன்னு தெரியல. ஸோ நம்ம பசங்க சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா, ஏன்னா பூச்சி போட்டுருவாங்க. ஏன்னா விச்சுவல் வாரிசுன்னு தெரியாமல் பேசிட்டாங்களான்னு தெரியல. ஸோ அவங்கள டீட்டெயிலாக எடுத்துருவோம். ஸோ இன்னும் ஒரு கொஞ்ச நாள் வெயிட் பண்ணிங்கன்னா அது ஒரு டீட்டெயிலாக வந்துடும். ஏன்னா வந்து அப்படியே வந்து பக்கத்தில் குடியிருக்க வேண்டாமா, அவ்வளோ குரோடு வந்து இங்கே ஒன்றும் அரசியலுக்கே வரல, அதுக்குள்ளே இப்போ இப்படி இப்படி பண்ணுறாங்களே அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ பேசுது. ஸோ இரநூறுவா வாங்கிட்டாங்களா இல்லை ஐநூறுரூபா வாங்கிட்டாங்களா தெரில. ஸோ அது போக போக தெரியும். ஸோ விஜயம்மா வந்து மக்கள் வந்து நிம்மதியாக இருக்கணும், நம்மளால் எந்த ஒரு தொந்தரவு இருக்கக்கூடாதுன்னு அவர் ஒரு அறி அறிவிட்டு இருக்காரு. அதாவது நீங்கள் பணியூருக்கு வர வேண்டாம், நீங்கள் இந்த மனுக்களை ஆன்லைன்லேயே வந்து பண்ணிக்கலாம், அப்ளை பண்ணிக்கலாம். அந்த மனு எடுத்து ஃபில்அப் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே கொடுக்கலாம், தபால்லையும் கொடுக்கலாம், நேரில் வந்து கொடுக்கலான்ற ஆப்ஷன்ஸும் சொல்லியிருக்காரு. ஸோ விஜயண்ணா வந்து கிளியராக இருக்காரு, நம்மளால மக்களுக்கு இடையூறு ஆகக்கூடாதுன்றது வந்து அவர் தெளிவாக இருக்காரு. இவங்களுக்கு பயந்துக்கிட்டோம் அப்படி இப்படிலாம் கிடையாது. ஸோ அவ்வளோ க்ரௌட் வரும்போது அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, இந்த மோள வாத்தியங்கள் சவுண்ட்ஸ்லாம் இருக்கு, நாய்ஸ் இருக்கும்னா அதை நம்ம எதுவும் பண்ண முடியாது. ஸோ அன்னைக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அப்படியே கடல் மாதிரி வந்து கூட்டம் வந்துட்டே இருக்கு. ஸோ விண்ணப்பம் வாங்கி போயிட்டே இருக்காங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் எதாக இருந்தாலும் ஆன்லைன்லேயே பண்ணிக்கின்ற போது ஆன்லைன்ல ஈஸியாக இருக்குது. ஸோ டவுன்லோட் பண்ணிங்கன்னா அது பேராகிராஃபாக அப்படியே வந்துட்டே இருக்குது. ஸோ அதை ஃபில்அப் பண்ணி கூட நீங்கள் தபாலையும் பண்ணலாம், இல்லை நேரில் வந்து கூட கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. So best option. So அது நல்லா இருக்குது இது.
விஜயண்ணாக்கு தெரியும் இங்கே எது பண்ணால் எது கரெக்டாக இருக்குன்றது வந்து அவர் யோசிப்பார். ஏன்னா தமிழகத்திலே முதல் ரெக்கார்டு வந்து tvk தான். இந்த விண்ணப்பம் பத்தாயிரம் காலியாக இருக்குன்னா ஒரு மணி நேரத்தில் பத்தாயிரம் விண்ணப்பம் காலியாக இருக்குன்னா வந்து எந்த ஒரு கட்சிக்குமே இருக்காது இது மாதிரிலாம். ஸோ விஜயண்ணாக்கு வந்து சல்யூட். ஏன்னா வந்து tvk ஆரம்பித்து ரெண்டு வருஷம் தான் ஆச்சு, இந்த மூணு வருஷம் தொடங்கிச்சு. ஸோ அதுக்கே வந்து மக்கள் இவ்வளோ எதிர்பார்ப்புனா அப்போ ஆட்சியில் விஜயண்ணா வந்தால் என்ன மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் இருக்குன்றது யோசிங்க. ஸோ நம்ம வந்து இந்த காசு வாங்கிட்டு போகிறதெல்லாம் வந்து அது அப்போ விஜயண்ணா வரதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ நம்மளோட என்னன்றதை வந்து நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ இது வந்து இன்ஃப்ளூயன்ஸ் கிடையாது. இந்த தமிழகம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் சாய்ஸ் தான். இல்லை நம்ம எப்படியே கஷ்டப்படணும் அப்படின்னு நினச்சாலும் அது உங்கள் சாய்ஸ் தான். ஸோ விஜயண்ணா வேலை படத்தை விட்டு வந்துட்டாரு, நம்ம மக்களுக்காக வந்துட்டேன்னு வந்துட்டாரு, அவனால அதுதான் பண்ண முடியும். பட் ஜெயிக்க வைக்கிறது நம்ம கையில தான் இருக்கு. ஓகேங்களா? இந்த வெறுப்பு அதெல்லாம் வந்து தூக்கி வச்சுட்டு நம்ம நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா, முதல்ல பெண்கள் நல்லா இருக்கணும்னு நினைச்சிங்கன்னா நம்ம தான் இதை பார்த்துக்கணும். ஸோ அது வந்து நம்ம கையில தான் இருக்கு. இந்த வருஷமும் விட்டுட்டோம்னா அவ்வளோதான், யாராலுமே வந்து தூக்கலாம் விட முடியாது. அது ஒரு தெரிஞ்சு பண்ணுங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க, அதை நம்ம சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் நேற்று பார்த்தீங்கன்னா இளைஞர் மாநாடுன்னு சொல்லி டிஎம்கே ஒன்று நடத்துனாங்க கள்ளக்குறிச்சியில். அதை பார்த்துருப்பீங்க நீங்கள். அதான் என்ன இருந்தாலும் விஜய் விஜய் தான், ஸ்டாலின் ஸ்டாலின் தான். என்ன பண்ணாலும் வந்து விஜய் ஆயிட முடியாது இல்லையா யாராலையும். இவர் மாதிரியே ரேம்பாக் வர்றது, இவர் மாதிரியே வந்து துண்டை வந்து கொடுக்கல, இவரே புடிங்கி கைத்துல போட்டுக்கிறாரு. அதே மாதிரி வந்து ஒரு தம்பி வந்து பூங்கொத்து கொடுக்குறாரு, அதை வந்து தூக்கி போடுறது. அதுதான் விஜயனாக்கு இருக்கிற பண்பும் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிற ஆணவ திமிருன்றது வந்து இதுல தெரியும் நமக்கு. ஏன்னா ஒரு மரியாதைக்கு வேற யாருக்குன்னா கொடுத்துருக்கலாம், இல்லை அவர்கிட்டே கூட கொடுத்து அனுப்பிச்சுக்கலாம். அதை வாங்கிட்டு தூக்கி போடுறது, ரேம்ப் ஆகாம இப்படி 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 வர்றது, இதை வந்து நம்ம வந்து கிண்டல் பண்ணல, சொல்றோம். நம்மளுக்கு என்ன வருமோ அதுதான் நம்ம பண்ணணும். ஸோ விஜய் மாதிரி காஸ்டியூம் போடுறது, விஜய் மாதிரி பேண்ட் போடுறது, விஜய் மாதிரி ரேம்ப் வாக் பண்றது. ஸோ இது வந்து அவங்க வந்து எப்படி சொல்றாங்கன்னா, இதை கூட காப்பி அடிக்கிறீங்களா அப்படின்றது தான். ஸோ இப்போ என்ன தெரியுது, விஜயண்ணாக்கு இவரோ ஒரு ரசிகர்ன்றது பக்காவாக தெரியுது. ஸோ சும்மா இதை நான் ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு விஜயண்ணா மாதிரியே காப்பி அடிச்சு உங்களுக்குன்னு ஒரு சுய புத்தி இருக்கா இல்லையானே தெரியல. ஸோ இதுதான் நம்ம வச்சு ஒரு வருஷம் வச்சு வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். இவங்க ஒரு நல்லா பண்ணணும்னு பார்க்குறாங்க, பட் ஆனால் அது வந்து சொதப்பலாக தான் முடியுது. இதுதான் இவங்க இப்படிதான். அதே மாதிரி வந்து உதயநிதி பார்த்தீங்கன்னா வந்து செல்ஃபி எடுக்கிறாரு, விஜயன் எப்படி எடுத்தாரோ அதே மாதிரி எடுக்கிறாரு. ஆனால் அங்கே எவனுமே கை காட்டல, எல்லாம் இப்படி இப்படிதான்றாங்க. பட் விஜயண்ணாக்கு அது வேற. ஸோ விஜயன் விஜயனா தான், உதய உதய தான். ஸோ இவங்கெல்லாம் எப்போதான் தெரிஞ்சுவாங்கன்னு தெரியல. ஒருத்தர் காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்கன்னு தெரியல. அதாச்சும் ஒழுங்கா பண்ணுறீங்களா? அதுவும் கிடையாது. ஸோ இதுதான் இவங்களோட மாடலே வந்து இதுதான். மற்றவங்க பார்த்து காப்பி அடித்து அதை வந்து வெளியிடுறது, அதுலேயும் ட்ரோல் ஆகுறது வந்து இவங்க தான். ஸோ கண்டென்ட் நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறாங்க அப்படின்னு. அதே மாதிரி முக்கியமான ஒரு தருணம் வந்து இந்த வாழை மரம் பிஷின் போகிறது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுதான் நம்மளை வந்து எந்த அளவுக்கு நம்மளை வந்து அடிமைப்படுத்தணும், ஒரு கேவலமான சித்தரிக்கணும்னு சொல்லிட்டு வாழை மரம் கட்டுறது நம்ம ராவுத்தராயா சொன்னது தான். இந்த மக்களை வந்து இழிவுபடுத்துறது வந்து இந்த வாழைத்தாறு, இந்த கரும்பு அதெல்லாம் வச்சு எது காட்டுறீங்க? நீங்கள் ஃபங்க்ஷன் முடிச்சுன்னா சாப்பாடு போட்டிங்களா போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு அங்கே கட்டுறீங்க. இந்த மக்கள் வந்து அதை எடுத்துட்டு போய் அது வீடியோ எடுத்து போடுறதெல்லாம் வந்து ஒரு அவலமாக தான் இருக்குது. பட் இவங்களோட வேலையை அதுதானே, மக்களை வந்து என்றைக்கு தான் நிம்மதியாக இருக்க விட்டுருக்காங்க. இது மாதிரி அடிச்சுன்னு சாகட்டும், இது மாதிரி பிச்சிங் போட்டோம் அப்படின்றது தான். அதுலேயே பார்த்தீங்கன்னா நேற்று கரும்பு கொத்து கொத்தா எடுத்துன்னு போனாங்க, வாழைத்தார் எடுத்துன்னு போனாங்க, வாழைப்பழங்கள் எடுத்துகிட்டு போனாங்க. இது மாதிரி நிறைய ட்ரோல் வந்துட்டே இருக்கு. ஸோ இது வந்து நம்மளுக்கு கஷ்டமா இருந்தாலும் ஒரு வகையில் வந்து மக்கள் இது பார்க்குறாங்க. சில மக்கள் இருக்காங்க, ஸோ அவங்க எது கொடுத்தாலும் வாங்கிக்கிற அந்த மாதிரி தான் இருக்காங்க. பட் வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. பட் இது மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நம்மளுக்கு நல்லது. ஏன்னா நம்மள அவங்கள வந்து ஒரு ஓட்டாக பார்க்கல, துட்டாக பார்க்குறாங்க. நாங்கள் துட்டு கொடுத்தா நீங்கள் ஓட்டு போடுங்கன்ற எண்ணம் இருக்கு இல்லையா, அது மாறணும்னா இந்த ஆட்சி மாறணும். அதுதான் ஒரே விஷயம். ஸோ இதுக்கப்புறம் மாநாடுகள் நிறைய இருக்குது. இப்போ சேலத்தில் வேறு பதிமூணாம் தேதி மாநாடுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது மாநாடு மீன்ஸ் மக்கள் சந்திப்பு. அது எந்த அளவுக்கு நடக்கும்ன்றது வந்து இதுக்கப்புறம் தான் தெரியும். ஏன்னா பர்மிஷன் கொடுக்கல. ஏன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வேலூரில் கூட மாநாடு நடக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் அதுக்கும் பர்மிஷன் தரல. ரீசன் என்னன்னா ஸ்டாலின் அங்கே வராரு அப்படின்னு சொல்லி. ஸோ அவர் வந்தால் என்ன ஆகுது, ஏன்னா கூட்டம் அங்கே போயிடுச்சுன்னா அதனால தான். ஆனால் ஒரு வந்து எதனா ஒன்று இவங்களுக்கு வந்து அதை தடுக்கணும், மக்களை சந்திக்கிற விஜய் அப்படின்றது தான். நீங்கள் என்ன பண்ணாலும் வந்து விஜய் அண்ணாக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி இன்னும் அதிகமாக தான் ஆகும். நீங்கள் தடுக்க தடுக்க தான் விஜய் அண்ணாவோட கிராஃப் வந்து ஏறிட்டே போகுன்றது வந்து எல்லாருமே சொல்கிறது தான். ஸோ அது இவங்க புரிஞ்சு பண்ணுறாங்களா புரியாம பண்ணுறாங்களா தெரியல. இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. இன்னும் எலெக்ஷன் இன்னும் கிட்ட கிட்ட நெருங்கும், இன்னும் ஹெவியாக இருக்க ஒரு காம்படிஷன். ஸோ நம்ம ஏடிஎம்கே பற்றி பேசவே தேவையில்லை, அது அப்படியே போயிட்டோம். நம்மளுக்கு தேவை டிஎம்கே வெர்சஸ் tvk, அவ்வளோதான். நம்ம வேலை நம்ம கரெக்டாக செஞ்சோம்னா மக்கள் நம்மளை அங்கீகரிப்பாங்கன்றது வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இருபத்தி ஆறு அன்னைக்கு நம்மளோட ஓட்டு யாருக்கு போடணுன்றது மக்கள் நம்ம தான் முடிவு பண்ணணும் தவிர விஜயண்ணாவோ இல்லை அவர் கட்சி சார்ந்தவங்களோ வந்து மட்டும் ஜெயிக்க முடியாது. ஸோ நம்ம கையில தான் இருக்குது. விஜயண்ணா தமிழகம் நல்லா இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பெஸ்ட் ஆப்ஷன் விஜயண்ணா. இல்லை நம்ம இப்படியே கஷ்டப்படணும், பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டாம் அப்படி இப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் தலையெழுத்து யாராலையும் மாற்ற முடியாதுன்றது ஒரு உண்மை. ஸோ இந்த இருபத்தாறு விட்டுட்டோம்னா இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு வந்து நம்ம இருக்குமான்றது ஒரு டவுட்டு. பெண் பிள்ளைகள் வந்து வீட்டை விட்டு வெளியே வர முடியாதுன்ற ஒரு கேள்வி வந்துடும். ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு யாருக்கு போடணுன்றதும் தெளிவாக இருங்க. விஜயண்ணா நினச்சிருந்தா இந்த அரசியல் வராமல் அவர் பாட்டு வந்திருக்கலாம். பட் ஏன் வந்தார், எதுக்கு வந்தாருன்னு யோசிங்க. அவர் காசு பார்க்காத ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அவர் எவ்வளோ பார்த்துருப்பாரு. ஸோ அதெல்லாம் மறந்துட்டு அதெல்லாம் நினச்சிட்டு அவர் வராருன்னா யோசிங்க, நம்மளுக்காக மட்டும்தான் வராரு.
அவர் ஈஸியாக அழகாக ஒரு ஐநூறு கோடி அப்படி எடுத்துன்னு போகலாம். பட் அதெல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக வரணும்னா யோசிங்க. அது கூட யோசிக்கணும்னா முட்டாள் தவிர வேற வார்த்தை கிடையாது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்றது வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் ஆனால் விஜய் சிஎம் வந்து கன்ஃபார்ம்டு. சில பேர் இருக்காங்க இல்லையா, ஒரு இருபது பர்சன்டேஜ் இருப்பாங்க, அவங்களும் மாறிடுவாங்க, எனக்கு தெரியும். ஸோ தனி மெஜாரிட்டியில் விஜய் ஜெயிப்பார். இந்த கூட்டணி வச்சு தான் விஜய் ஜெயிக்கணுன்றது அவர் அவசியமே கிடையாது. கண்டிப்பாக தனியாக நின்று சோலோவாக அடிக்க போகிறாரு. அவர் இந்த வாட்டி சிஎம் ஆவார். ஜோசப் விஜய் இந்த மாமன்றது அந்த டைட்டில் வரதான் போகுது. jananayagan ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ எனக்கு தெரிஞ்ச jananayagan டுவெண்ட்டி வருன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல, அதை பற்றி அடுத்து பேசலாம். ஸோ இதுதான் விஷயம். ஸோ நல்லா பார்த்துங்க, விட்டுறாதீங்க. விட்டிங்கன்னா ரொம்ப வருத்தப்படுவீங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஒரு ஓட்டு எவ்வளோ முக்கியன்றது இந்த வாட்டி தெரியும் எல்லாருக்குமே. இதுக்கு முன்னாடி நம்ம காசு வாங்கிட்டு போட்டோம், போடாமல் கூட இருந்திருப்போம். பட் இந்த வாட்டி எப்படியாச்சும் அப்ளை பண்ணியாச்சு ஓட்டு ஐடி வாங்கணும்னு நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். பட் எதுக்கு பண்ணியிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இருபத்தி ஆறு அன்னைக்கு நம்மளோட ஸ்ட்ரென்த் என்னன்றதை இந்த ரெண்டு கட்சிக்குமே நம்ம காட்டுவோம். இப்போ சொல்கிறாங்களே கூட்டம் ஓட்டா மாறாதுன்னு, அதெல்லாம் வந்து அவங்க மூஞ்சில கறியை பூசி காட்டணும். அதான் நம்ம முக்கியமான. அவர் செய்கிறாரு செய்யலை, அவர் வராரு பேசுகிற, அவரு சிஎம் ஆக்கணும், அவ்வளோதான். நம்மளுக்கு வேற பதவி கொடுக்குறாங்க கொடுக்கல, இது பண்ணுறாங்க பண்ணலாம்னு கிடையாது. அவர் சிஎம் ஆயிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே சேஞ்ச் ஆகும். எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்துட்டோம். விஜயனா கொடுக்கறதுல ஒரு தப்பும் கிடையாது. இங்கே எல்லாருமே வந்து சுரண்டி திங்கிறதுல தான் இருக்காங்க. விஜயனா கொடுப்போம், அவர் செய்வார், அப்போ வந்து பேசுவோம். அவர் செய்கிறாரா இல்லைன்ற அப்போ பேசிக்கலாம். பட் விஜய் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்வான்றது தான் ஒட்டுமொத்த தமிழ் நம்பிக்கையும். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ இருபத்தி ஆறு அன்னைக்கு நம்ம ஓட்டு யாருக்குன்றதை எல்லாருமே முடிவு பண்ணியாச்சு. ஸோ போயிட்டு அந்த அழுத்தத்தை மட்டும்தான் பாக்கி. வெயிட் பண்ணுங்க, நல்லது நடக்கும். வெயிட்டிங். Thank you.